ஓம் ஸ்ரீ Mahaperiyava திருவடிகள் சரணம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட வீட்டில் இருக்க தீராத கடன் பிரச்சனை, பணக்கஷ்டம் நீங்குவதற்கு இந்த இரண்டு பொருட்களை இப்படி நாம் பயன்படுத்தணுங்க. அதற்கான வழிமுறைகளை பற்றி இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்கலாம். கடன் வாங்காத மனிதர்களே இருக்க முடியாது அப்படிங்கிறது யதார்த்தங்க. கடன் பிரச்சனை என்பது தற்போது மிகவும் சர்வசாதாரணமாக ஆகிவிட்டது. கடன் வாங்குவது தவறு என்றாலும் சூழ்நிலை காரணமாக கடன் வாங்கிவிட்டு பிறகு அதை திருப்பி அடைக்க முடியாமல் எவ்வளவு சம்பாதித்தாலும் போதவில்லை என புலம்புகிறவர்கள் தாங்க இங்கே அதிகமாக இருக்காங்க. கடன் சீக்கிரம் அடைபடுவதற்கு உழைப்பு, முயற்சியுடன் சில எளிய வழிமுறைகளை பின்பற்றினாலே போதுங்க. சிலர் கடனை அடைப்பதற்காக கடுமையாக முயற்சி செய்வாங்க. ஆனால் எவ்வளவு முயன்றாலும் எவ்வளவு சம்பாதித்தாலும் கடனை அடைக்க முடியாமல் கழுத்தை நெரிக்கும் கடன் பிரச்சனையுடன் போராடி கொண்டு தாங்க இருப்பாங்க. இப்படிப்பட்டவர்கள் சில எளிய பரிகாரங்களை செஞ்சு வந்தாங்க அப்படின்னாவே கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை பெற முடியுங்க. கடன் பிரச்சனை தீர நாம் செய்ய வேண்டியது எல்லாமே எளிமையான பரிகாரம் தான். அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாங்க. பிரம்மனுடைய பத்தினி சரஸ்வதி தேவி விழித்து செயற்படும் நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது நம்பிக்கைங்க. இதனால் இந்த நேரம் சரஸ்வதி யாமம் எனவும் அழைக்கப்படுதுங்க. அதிகாலையில் அந்த பிரம்ம முகூர்த்த நேரம்தான் தேவர்களும் பித்ருகளும் நம் வீடு தேடி வரும் உன்னத நேரமாகவும் கருதப்படுதுங்க. அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் குடும்ப தலைவனும் தலைவியும் எழுந்து பூஜை செஞ்சாங்க அப்படின்னா குடும்பமே தலைக்குங்க. அதனால் இந்த பூஜையை அதிகாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணிக்குள்ளாக, அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் செய்யணுங்க. இப்போ வாங்க இந்த பரிகாரம் செய்யும் முறையை பற்றி பார்க்கலாம். இந்த பரிகாரம் செய்வதற்கு முதல்ல ஒரு கைப்பிடி அளவு மொச்சை மற்றும் நாட்டு சர்க்கரையை நீங்கள் எடுத்துக்கோங்க. பூஜை அறையில் விளக்கேற்றி விட்டு கடவுளின் முன் நின்று உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து விட வேணும் என உங்கள் குலதெய்வத்தை நினைத்து மனதார வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தாயே போற்றி என்று கூறிவிட்டு உங்கள் உள்கையில் இருக்கும் மொச்சையையும் நாட்டு சர்க்கரையும் ஒரு பாத்திரத்தில் கரைத்து கோமாதாவிற்கு நீங்கள் வச்சிருங்க. இந்த எளிய பரிகாரத்தை தொடர்ந்து பதினோரு வெள்ளிக்கிழமை நீங்கள் செய்யணுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நன்மைகள் நிகழ ஆரம்பிக்கும். திருமண தடை, கடன் சுமை, விருப்பமான வேலை, கல்வி மேம்பட உள்ளிட்ட எந்த கோரிக்கையாக இருந்தாலும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து பரிகாரம் செய்யும் பொழுது உடனடி பலன் கிடைக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கரா, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கரா. ஓம் ஸ்ரீ Mahaperiyava திருவடிகள் சரணம் சரணம்.